அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு இரவு வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 29ஆம் தேதி இரவு வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கை, இந்திய வானிலை ஆய்வுத்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றைக்கி என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி கார்த்திகை மாதம் கடைசி நாள். இன்று நள்ளிரவு அல்லது விடியற்காலை தொடங்குகிறது மழை. அதாவது மார்கழி திருப்பள்ளி எழுச்சியே மழையோடு தான் நினைக்கிறேன். டிசம்பர், அதாவது நாளைக்கு Dec 16 செவ்வாய், Dec 17 புதன் மாலை வரை இந்த மழை நீடிக்கும். விட்டு விட்டு கனமழையாக, மிதமான மழையாக இப்படியே நீடிச்சிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நள்ளிரவு, இரவு விடியற்காலை தொடங்குறது. அதுக்கப்புறம் வந்து இது தற்காலிகமாக இன்றைக்கி குளிர் குறைஞ்சிருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. குளிர் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். நாளைக்கு குளிர் இருக்காது, நாளைக்கு இரவும் குளிர் இருக்காது. அதுக்கப்புறம் 17ஆம் தேதி இரவுலேருந்து பழையபடி குளிர் ஆரம்பிச்சிடும். வியாழக்கிழமையிலேருந்து பழையபடி குளிர் இந்த மாதம் 2ஆம் தேதி வரைக்குமே, அதாவது டிசம்பர் மாதம் முழுக்கவே இருக்கும். டிசம்பர் 2ஆம் தேதி 26, 2026 ஜனவரி 2ஆம் தேதி வரைக்கும் இந்த மாதிரி ஒரு குளிர் வானிலை நீடிக்கும். அதாவது கடுமையான குளிராகவே அது இருக்கும். ஏன்னா தெற்கு அரைக்கோளத்துக்கு இன்னொரு நிகழ்வு உருவாக போகுது. இப்போ தற்காலிகமாக குளிர் விலகி மழை வானிலை இன்று நள்ளிரவு தொடங்கி, இல்லை விடியற்காலை தொடங்கி, நாளைக்கு மறுநாள் புதன்கிழமை, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாக மழை, புதன்கிழமை மாலை வரை இந்த மழை நீடிக்கும். வியாழக்கிழமைலாம் மழை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த 2 நாள் விவசாய பணிகளை கொஞ்சம் ஒத்தி வைங்க, இந்த மருந்து அடிக்கிறலாம். அதுக்கப்புறம் மிதமான மழை, ஒரு இடத்துல கனமழை இருக்கலாம். அப்புறம் தண்ணியை வடிய வைக்கிறது, தண்ணியை வேண்டுங்கிறவங்களுக்கு தண்ணி வரும். அதுக்கப்புறம் உழுற வேலை, கடலை போடுற வேலை, இந்த வேலையெல்லாம் பார்க்கலாம். புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.